பாடும் பதிவேல் அணி சேவல் என பாடும் பதியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவல் சாடும் தனி யானை சகோதரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புனவீர் தாமேல் நடவீர் நடவீர் இனியே. எம்பிரான் இயற்பகை நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் செய்தவர் வேண்டியது யாவும் கொடுப்ப சிவன் தவனாய் கைதவம் பேசி நின் காதலியை தருக என்றலுமே மைத்திகழ் கண்ணியை ஈந்தவன் வாழ்ந்த புகழ் வந்து எய்திய காவிரி பூம்பட்டினத்துள் இயற்பகையே. நம்பியார் சொல்றார், செய்தவர் வேண்டியது யாவும் கொடுப்ப சிவன் தவனாய் கைதவம் பேசி நின் காதலியை தருக என்றலுமே மைத்திகள் கண்ணியை ஈந்தவன் வாழ்ந்த புகழ் வந்து எய்திய காவிரி பூம்பட்டினத்தில் இயற்பகையர். இயற்பெயர் நமக்கு என்னன்னு தெரியாது, ஆனா இயற்பகையார் என்று பெயர். இயற்பகைனா என்ன? இப்போ இந்த புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகம் மற்றவங்க கேட்டா நம்ம கொடுக்கலாம்.
ஆ.
இது வந்து நம்முடைய உடைமை. இன்னும் நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்கு, அது மற்றவங்க கேட்டா நம்ம கொடுக்கலாம். ஆனா இப்போ நம்ம மனைவி இருக்காங்க, அவங்க நம்மளுடைய உரிமை. நம்ம மனைவி இருக்காங்கன்னா அதை மற்றவங்க வந்து கேட்டா நம்ம கொடுக்கலாமா? இதெல்லாம் வேற இருக்கு. நம்ம இதை பொருளை நம்ம கொடுக்கலாம், ஆனா மனைவியை கொடுக்கக்கூடாது. அதான் உலக இயற்கை. ஆனா இந்த உலக இயற்கைக்கு அவர் பகையாக நின்றவர், இந்த உலக இயற்கையை அவர் மாற்றியவர். பெருமான் திருவருள் அவருடைய அன்பின் காரணமாக, அவர் தொண்டின் உறுதிப்பாட்டின் காரணமாக மாற்றியவர். அதனால் இவர் உலக இயற்பகையார். தேவசேக்கியார் சொல்றாரு, பூம்புகார் என்ற நகரம், அந்த பூம்புகார் என்ற நகரத்தில் அக்குலப்பதி முதலாய வணிகர் அளவில் செல்வத்து வளமை நமைந்தார். செக்கர் வெண்பிறை சடையவர் அடிமை திறத்தில் மிக்கவர் மலைச்சிலம்பு அடியார் மிக்க சீர் அடியார்கள் யாரெனினும் வேண்டும் யாவையும் இல்லை என்னாதே இக்கடல்படி நிகழ முன் கொடுக்கும் இயல்பில் நின்றவர் உலக இயற்பகையார். இந்த உலக இயற்கை பகையானவர். அவர் யாரு? பூம்புகார் நகரத்தில் வணிக குலத்தில் வாழ்ந்தவர். வணிக குலத்தில் வாழ்ந்து அடியார்கள் வேண்டுவனையற்றாம் குறைவின்றி கொடுக்கக்கூடியவர். அதுவும் அவங்க கேட்டாங்கன்னா அவங்க கேட்டதை அப்படியே கொடுக்க மாட்டாராம், மிக்க கடல் போல கொடுப்பார். அவங்க கேட்கக்கூடிய செல்வத்தையும் ஏதோ ஒன்று கேட்குறாங்கன்னா அதை கடல் போல அளிக்கக்கூடியவர் இயற்பகையார். அந்த இயற்பகையார் இது போல தொண்டு செய்து கொண்டே வருகிறார்.
ஏய் போடா.
அந்த தொண்டை பெருமாள் உலகுக்கு உணர்த்த வேண்டும். அது மட்டும் அல்லாம அவருடைய வேலை முடிஞ்சது. இனிமே அவருக்கு வேலை இல்லை. எப்படி சாக்கியான அந்த கல் எரிந்தவுடனே அவர் வினையெல்லாம் நீங்கிட்டோ, இப்போ இன்னும் கொஞ்சம் வினை இருக்கு. அந்த வினை நீங்க நான் பெருமான் சொல்லி அணிஞ்சிடலாம். அந்த வினை நீங்குவதற்காக பெருமான் நீக்க வேண்டும். அதற்காக பெருமான் வருகிறார். எப்படி வராரா? ஒரு சாதாரண மனிதன் போல வராராம். ஆனா ஒரு நன்றாக உடம்பு வைத்து கொண்டு வருகிறார். ஏன் இயற்பகையாருடைய இல்லத்திற்கு வருகிறார். அது சேக்கிழார் சொல்றாராம், ஆயும் நுண்பொருளாகியும் வெளியே அம்பலத்து நின்று ஆடுவார் உம்பர் நங்கைக்கு அகுது அறியவோ, பிரியா நங்கைதான் அறியாமையோ அறியோம்.
ம்.
தூய நீரு பொன் மேனிகள் விளங்க தூத்த வேடமும் தோன்ற வேதியராய் மாய வண்ணமே கொண்டு தம் தொண்டன் மாறாத வண்ணமும் காட்டுவான் வந்தான். சேக்கிழார் சொல்றார். தில்லை அம்பலத்தில் ஆடக்கூடிய பெருமான் இங்க வருகிறார். வரும் பொழுது உமை அம்மை கிட்ட சொல்லிட்டு வந்தாரா சொல்லாம வந்தாரா என்று கேட்க, அது எனக்கு தெரியாது.
<laughs>
உம்பர் நாயகிக்கு அகுது அறியவோ, அவங்களுக்கு தெரியுமா இல்லை அறியாமையோ என்று அறியோம். ஆனால் ஒரு தூத்த வேடம் கொண்டு ஒரு வேதியராய் மாய வேடம் மாய வண்ணம் கொண்டு தம் தொண்டன் மாறாத வண்ணமும் காட்டுவான் வந்தார். அவர் சொல்லிட்டு வந்தாரா சொல்லாம இல்லையே எனக்கு தெரியாது. ஆனா மாய வண்ணம் கொண்டு வந்தார். அது எதுக்காக வந்தார்? தம் தொண்டன், தன்னுடைய அடியார், தன்னுடைய மிக மிக அன்பு மிக்கவர், மாறாத வண்ணம் அவர் நிலைத்து எப்பொழுதும் அவருடைய தொண்டராக இருக்கக்கூடிய வண்ணத்தை காட்டுவதற்காக வந்திருக்கிறார் என்று மட்டும் எனக்கு தெரியும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்லுகிறார். வந்து தன் புகார் வணிகத்தம் மருங்கின் இயற்பகையா மனை புகுந்த எந்தை பிரான் அடியவர் அணைந்தார் என்று நின்றதோ இன்ப ஆதரவால் சிந்தை அன்போடு சென்று எதிர் வணங்க சிறப்பின் மிக்க அர்ச்சனை முன் செய்து முந்தை எம்பெரும் தவத்தினால் என்கோ முனிவர் இங்கு எழுந்து அருளியது என்றார். பெருமானுடைய அடியார் வந்த உடனே அந்த அடியாரை மிக மிக தாழ்த்தி வணங்கி அவர் அழைத்து வந்து, நான் முன்பு செய்த தவத்தினால் தான் நீங்கள் இந்த மனையில் எழுந்தருள்கிறீர்கள் என்று இனிய வார்த்தைகள் மொழிந்திருக்கிறார். அதன் பிறகு தாங்கள் வந்த காரணம் என்ன என்று இயற்பகையார் கேட்க, அதற்கு பெருமான் சொல்றார், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்க போகிறேன், அது இனிமேல் நான் கேட்கலாம் என்று நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்றேன், இல்ல வேணாம்னா சொல்லி நான் கிளம்பிடுறேன் என்று பெருமான் சொல்றார். பெருமானே, இங்கு என்கிட்ட இருக்க செல்வம் அனைத்தும் எந்தி நினைத்து கொண்டிருக்கீங்களா? இல்லை, என்னிடம் செல்வம் அனைத்தும் எம்பிய அடியவர் உடைமை, அது என்றே இல்லை, யாரும் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்றார்.
ம்.
நீங்க என்ன வேணாலும் கேளுங்க சாமி என்று சொல்றார். அவர் பயந்து கொண்டிருந்தார். ஏன் இவர் வந்து இது மாதிரி வேற கேட்டாருன்னு யோசிக்கல.
தன்னிடம்
தன்னுடன் இருக்கிறத கேட்காம போயிட்டாருன்னா, தன்னுடன் இல்லாததை கேட்டுட்டாருன்னா நம்மளால கொடுக்க முடியாதே, நம்முடைய தொண்டு கிட வந்துருமே என்று பயந்தாராம்.
ம்.
அது பெருமாள் சொல்றாராம், என்ன அவ்வுரை கேட்ட இயற்பகையார் யாது ஒன்று என் பக்கில் உண்டாகில் அன்னது எம் பெருமாள் அடியவர் உடைமை, ஐயமில்லை நீ அருள் செய்யும் என்ன மண்ணு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தது இங்கு என அங்கணர் எதிரே சொன்ன போதிலும் முன்னையின் மகிழ்ந்து தூய தொண்டனார் தொழுது உரை செய்வார். இப்போ சொன்ன பெருமாள் சொல்றார், மண்ணு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தனம் இங்கு,
ம்.
உன் மனைவி வேண்டிதான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்றார். அது எது? மண்ணு காதல், ரெண்டு பேரும் அன்போடு இதை நடத்தி வராங்களாம்.
<laughs>
ரெண்டு பேரும் சண்டை போட்டுலாம் ஒன்றும் வரலைங்க. அப்படி மட்டும் சண்டை போட்டு இருந்திருந்தா ஏன் பையன் நான் கேட்டோன்னே கொடுத்துட்டு இருப்பேன். நம்ம இத்தனை நாள் கஷ்டப்பட்டு போதும், இப்ப இவரு கஷ்டப்பட்டு என்று கொடுத்துருப்பார். ஆனா அவங்க ரெண்டு பேரும் அப்படி கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் அன்பாக நடத்தி கொண்டு வந்தாங்க. மண்ணு காதல் உன் மனைவியை வேண்டி வந்தனம் இங்கு என்று அங்கணர் எதிரே சொன்ன போதிலும் முன்னையிலும் மகிழ்ந்து தூய தொண்டனா தொழுது மகிழ்ந்தாரா. என்னங்கய்யா மகிழ்ந்தார் என்று சொல்றீங்க என்றால், ஏன்னா அந்த அடியார் தன்னிடம் இருக்கிற பொருளை தான் கேட்டிருக்கிறார், தன்னிடம் இல்லாத ஒன்று கேட்கலையே என்று மகிழ்கிறாராம்.
கேட்டாரு.
அது சொல்றாரு, இங்கு நீ அருள் செய்தது இதுவே. அப்படியே அந்த அம்மையார் கிட்ட போறார். அந்த அம்மையார் பக்கத்துலேயே கேட்டிருந்தாங்க.
ஆ.
அப்ப சொல்றார் போய், நான் உன்னை அந்த அடியார் கொடுத்துட்டேன், இனிமே நான் உனக்கு கணவன் இல்லை, அவள் தான் உனக்கு கணவன் என்று சொல்லிட்டார். அது சொல்றாரு அம்மா, இங்கு நீர் எனக்கு இன்று அருள் செய்தது இதுவே, என் உயிருக்கு ஒரு நாத நீ உரைத்தது ஒன்றை நான் செய்யும் அத்தனை அல்லால் உரிமை வேறு உளதோ எனக்கு என்றே தன் தனி பெரும் கணவரை வணங்க தாழ்ந்து தொண்டனார் தான் எதிர் வணங்க சென்று மாதவன் சேவடி பணிந்து திகழ்த்து நின்றனர் திருவினும் பெரியாள். நின்று நீர் எனக்கு அருள் செய்தது இதுவே, என் உயிருக்கு ஒரு நாதர். இப்போ நீங்க எனக்கு இதுபோ அருள் செய்திருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சொல்வதை அப்படியே கேட்டு நிற்பது அல்லால் எனக்கு அடுத்த நெறி வேறு உள்ளதோ, எனக்கு ஏதாச்சும் வழி இருக்கா? இல்லை என்று சொல்றாங்க. அந்த காலத்துல எல்லாம் கணவனுடைய பெயரை நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, வெளியே நிறைய பேர் நிறைய இடத்துல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இப்போ சின்ன வரலாறு சொல்றேன் எடுத்துக்காட்டுக்கு, ஒருத்தருக்கும் 2 பேர் கல்யாணம் ஆகுது. ஒரு ஒரு அவங்க 2 பேரும் நல்லா நடத்தி வராங்க. அந்த அம்மையா எப்போ பார்த்தாலும் முருகா முருகா முருகான்னு சொல்லினே இருப்பார். அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து சொல்லவே மாட்டார். சொல்லுங்க சொல்லுங்க சொன்னாலும் சொல்ல மாட்டார். ஒரு நாள் ஐந்து தூக்கத்தில் இருக்கும் பொழுது கீழே விழுந்து கீழே தவழ்ந்து விழ போகிறார். விழுந்தவுடனே தெரியாம முருகா என்று கத்திட்டார். அம்மா கேட்டாங்க. அன்று இரவு இல்லத்தில் சொந்த உறவினர்கள் அழைத்து அனைவரும் அழைத்து பெரிய விருந்து அவரையும் அழைத்து அழைக்கிறாங்க. அவர் வந்தார். எதுக்குமா இந்த விருந்து என்று கேட்கிறார். நீங்க சாப்பிடுங்க முதல் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் சாப்பிட்டாங்க. அம்மா மறுபடியும் கேட்டார், இத்தனை நாள் கல்யாணம் ஆகி இத்தனை வருடம் ஆச்சு, இத்தனை வருஷமா அவர் நான் முருகா முருகா சொல்லி அவர் சொல்லவே இல்லை. இன்னைக்கு காலையில தெரியாம கீழே விழ போகும்போது முருகா என்று சொல்லிட்டார். அது அவர் கேட்டார். கேட்ட உடனே, அப்படியா, அந்த பேரை நான் தெரியாம சொல்லிட்டேனா, என் மனதில் இருந்தவன் வெளியே போய்விட்டானா என்று சொன்னாரா. சொன்ன உடனே மயங்கி விழுந்தாரா. அப்படியே உயிர் போயிடுச்சு. இத்தனை நாள் மனதிலே பூட்டி வைத்திருந்தார். பேர் சொன்னா வெளியே போயிடுவார் என்று எண்ணினார். அதனால என் மனதில் இத்தனை நாள் இருந்தவன் இப்ப வெளியே போயிட்டானா என்று எண்ணினார். உடனே மயங்கி விழுந்தார். உயிர் பிரிந்துட்டு. அதனால்தான் அந்த காலத்துல இருந்தவங்கெல்லாம் தன்னுடைய கணவன் பேர் சொல்ல மாட்டாங்களாம், மனதிலே வச்சிருப்பாங்களாம். இப்போ நிறைய பேர் சொல்லி பாக்குறாங்க, அப்படியாச்சும் வெளியே போட்டோமே, அப்படியாச்சும் வெளியில போட்டோமே என்று ஒரு சிலர் சொல்லி பாக்குறாங்க. ஆனா இப்ப கூட நிறைய பேர் தன்னுடைய கணவனை தெய்வமாக வணங்குகிறார்கள்.
ம்.
ஒரு சிலர் தான் இப்படி இருக்காங்க. எனவே அந்த அம்மையா அப்படிப்பட்டவங்க கிடையாது. தன்னுடைய கணவனை தெய்வமாக வணங்கிட்டாங்க. என் உயிருக்கு ஒரு நாதர், என் உயிருக்கு ஒரு தலைவன் இருக்கிறார்.
ம்.
ஒன்று சிவபெருமான், இந்த உடம்புக்கு தலைவனாக இருக்கிறவன் நீ.
ம்.
நீங்கள் கூறியதை நான் மறுத்தால் அது தவறு. எனவே சொன்ன உடனே அந்த அடியாருடைய திருவடிகளை பணிந்து அந்த அடியார் பக்கம் போய் நின்ட்டாங்களாம்.
ம்.
யாரு? திருவினும் பெரியாள்.
ம்.
அந்த அம்மா எப்படி இருப்பாங்களா? மகாலட்சுமியோட அழகா இருப்பாங்க. அப்படிப்பட்ட திருவினும் பெரியார் தேவசேகர் பதிவு செய்கிறார். எனவே அப்படி சொன்ன உடனே இப்படி கொடுத்துட்டாரு. அந்த அந்தனர் அப்படியே போக வேண்டியதானே. அந்த அம்மையார் பார்த்தார். ஏன் நல்லா பணிந்து நிற்கிறார். ஐயோ, எதுவும் ஏதாச்சும் செய்யணுமா, ஏதாச்சும் கொடுக்கணுமா? அவர் சொல்றாரு, இப்போ நான் உன் மனைவிய கொண்டு போவேன், உன் மனைவி சுற்றத்தாரெல்லாம் இருப்பாங்க. ஆமா இருக்காங்க. அவங்க செய்தி அறிந்து அவங்க ஏதாச்சும் என்ன செஞ்ச வந்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஊர் எல்லை வரை நீ வந்து என்னை விட்டுட்டு வா என்று சொல்றாங்க.
எப்படி இருக்கும் அந்த ஐயர்? காதல் மனைவியை கொடுத்தார். நம்மளா இருந்தா கொடுக்கவே மாட்டோம், வெளியே போன்னு சொல்லிடுவோம்.
ம்.
அதையும் அவ கொடுத்த பிறகும் இன்னும் சுற்றத்தார்களா இருப்பாங்க, அவங்க என்ன அதாவது துன்புறுத்தா என்ன பண்ணுவேன் என்று எல்லை வரை கொண்டு விட சொன்னா எப்படி இருக்கும்? ஆனால் ஐயா, இது நானே முன்னாடி செஞ்சிருக்கிறோம், நீங்க சொல்வதற்கு பிழைத்து கொள்ளா இருந்தது எங்களுடைய தவறு, இதை வந்து ஏன் என்று வணிகர் உடைவாளெல்லாம் எடுத்து கொண்டு வருகிறார். அந்த உடனே செய்தி தெரிஞ்சிச்சு. எப்படி தெரிஞ்சது?
ம்.
யார் சொன்னா? சாமியா சொன்னார்.
ம்.
எல்லா இடம் தெரிஞ்சிச்சு.
ம்.
அவங்க எல்லாம் மனசுல தப்பு நடக்குது அவங்க வீட்டுல அப்படி தெரிஞ்சுது. உடனே எல்லாம் கிளம்பி வந்தாங்க.
ம்.
பார்த்தா அவங்க இளைய இயற்பகை கூட இல்லாம வேறையா கூட போறாங்க என்று சொல்லி அவரை வெட்ட வந்துட்டாங்க எல்லாரும்.
ம்.
வேலோடு வில்லும் வாளும் சுதிகை எடுத்துக்கொண்டு வராங்க. எல்லாம் வராங்க. வேலோடு வில்லும் வாளும் சுடிகையும் எடுத்து மிக்க காரண விசையில் சென்று கடிநகர் புறத்து போய் பால் ஈறு மருங்கும் ஈண்டி பரந்த ஆர்ப்பு அரவம் பொங்க மால்கடல் கிளந்து என்ன வந்து எதிர் வளைந்து கொண்டார். அந்த அம்மையாருக்கு கடல் போல சுற்றத்தாங்களா இருந்தாங்களாம். ஒரு மா கடல் அங்க வந்தது போல இருந்துதான். அவங்க எல்லாம் வந்தது ஒரே ஒரு ஆள்.
<laughs>
அவங்க எதிர நின்று அவங்க எல்லாரையும் தன்னுடைய வாளால் வெட்டினார்.
வெட்டி.
அது எப்படி இருந்ததுதான் அது? அவங்க என்ன சொல்றாங்களாம், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆ.
உன் மனைவி வேறையா கூட குடுக்கிறியே, ஏடா நீ என் செய்தாயே இத்திரம் ஏம்புகின்றார்.
ம்.
அவங்க முன்னாடியே சொல்லிட்டார், நீங்க எல்லாம் வந்து அப்படியே போயிடுங்க,
ம்.
சரிங்க.
போலன்னா என்னுடைய வாளுக்கு நீங்களாம் இரையாவீங்க, என் வாய் பேசாது, என் வாள் தான் பேசும் சொன்ன பிறகும் அவங்க என்ன சொல்றாங்களா,
<laughs>
ம்.
ஏட நீ என் செய்தாயேன் இத்திரம் ஏம்புகின்றாய், நாடொரு பழியும் முன்னால் நகையும் நானாய் என்று பாடவம் உரைப்பது உந்தன் மனைவி பகவதற்கின்றோ, கூடவே மடிவது அன்றி கொடுக்கையாம் ஓட்டோம் என்றார்.
ம்.
ம். செத்து வேணா போகிறோம், விட மாட்டோம்.
<laughs>
அவ கேட்குறா சாமிகிட்ட, ஏப்பா அவன் தான் எல்லாத்தையும் கொடுத்தோன்னு தெரியுமில்ல, உனக்கு புத்தி இல்லை எப்படி வாடா?
உழைச்சி நீ மனைவியை கொடுக்கலாமா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு விட்டது, ஏன் இது போல செய்கிறாய் நீ?
ஆ.
இது போல இந்த ஊர்ல உனக்கு தெரிஞ்சா அடுத்த நாடு உன்னை என்ன பேசும்?
ம்.
உன்னை இழிவா பேசாது, அது உனக்கு தெரியாதா?
ம். ம்.
நீதான் எல்லாம் கொடுப்பன்னு தெரியும், அவனும் வந்து இது போல கேட்கிறானே, உனக்கு அறிவில்லை என்று சிவபெருமானை கேட்கிறாங்க.
ம்.
அவங்க அப்படி கேட்கிறாங்க.
ஆ.
எனவே கூடவே மடிது. அப்ப சொல்றாரு, நாங்க வேணா உன் வாளுக்கு இரையா கூட போவோம், கூடவே மடிவது அன்றி கொடுக்கையா மாட்டோம், நாங்க
விட மாட்டோம்.
ம்.
கூட மாட்டோம், நாங்க கூட மடியில கூட போற மாதிரி நாங்க கொடுக்க மாட்டோம் என்று சொல்றாங்க.
ம்.
எனவே அவன் பிறகு இவ இனிமே வாய் பேச திருந்த மாட்டாங்க. அப்புறமா வாழ் பேச ஆரம்பிச்சது. அப்ப இதுதான் சொரிந்தன குடல்கள் எங்கும், துணிந்தன உடல்கள் எங்கும்,
ம்.
ம்.
விரிந்தன தலைகள் எங்கும், விழுந்தன கழுகும் எங்கும், எரிந்தன விழிகள் எங்கும், எதிர்ப்பவர் ஒருவர் இன்றி திரிந்தன கடலில் எங்கும், சிவன் கடல் பிரிந்தன.
ம். ம்.
உடல் ஒரு பக்கம் போகுது, தலை ஒரு பக்கம் போடுது, துணிந்தன உடல்கள் எல்லாம் ஒரு பக்கம் போகுது, கழுகுகள் எல்லாம் வந்து அந்த உடலை பறித்து சிங்கிறது.
ம்.
இதெல்லாம் நடந்தது. இவங்க அனைவரும் அந்த மா கடலை அழித்த பிறகு யார் இருந்தாங்க? பெருமாள், அந்த அம்மா, சிவன் கடலை பற்றி கொண்டிருக்கிற வீரர் ஒருத்தர் இருந்தார் என்று சொல்லி தெய்வ சேக்கிழார் பெருமாள்.
<laughs>
ம்.
அம்மா திரு சாய்க்காடு கோயிலுக்கு வர்றார்.
ம்.
அம்மா சாமி சொல்றார், அவள் தான் உன் வேலை முடிஞ்சது, நீ போலாம் என்று சொல்கிறார்.
ம்.